அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கு வந்து நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா அஸா. அஸா அப்படின்னா என்ன பொருள்னா கைத்தடி. இது வந்து யாரோட கைத்தடியை குறிக்கிறாங்கன்னா மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்களோட கைத்தடி வந்து குறிக்குது. ஒரு நாள் வந்து வானவர்கள்ல ஒருத்தர் வந்து என்ன பண்றாங்கன்னா மனித உருவத்துல வந்து இதை வந்து ஷூப் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள்ட்ட வந்து கொடுக்குறாங்க. இதை வந்து என்ன சொல்லி கொடுக்குறாங்கன்னா இது வந்து மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு உரியதுன்னு சொல்லி கொடுக்குறாங்க. ஒரு நாள் என்ன பண்றாங்கன்னா மூசா அலைஹிஸ்ஸலாம் வந்து அவங்களுக்கு தெரியவே தெரியாது, ஷூப் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு வந்து தெரியாது. ஒரு நாள் வந்து மூசா அலைஹிஸ்ஸலாம் என்ன பண்றாங்கன்னா அவங்க வீட்டுக்கு ஷூப் அலைஹிஸ்ஸலாம் அவங்க வீட்டுக்கு வந்து விருந்தினரா போறாங்க. அங்க போய் என்ன பண்றாங்கன்னா அவங்களோட ஆடுகள்லாம் மேய்க்கிறதுக்கு இவங்க வந்து பொறுப்பா இருக்காங்க. ஒரு நாள் வந்து ஷூப் அலைஹிஸ்ஸலாம் வந்து சொல்றாங்க, உள்ள போய் நீங்க வந்து கைத்தடி அங்க நிறைய இருக்கும், அதுல வந்து ஏதாச்சும் ஒரு க ஒன்னை எடுத்துட்டு வாங்க அப்படின்னு சொல்லி சொல்லும் போது என்ன சொல்றாங்கன்னா மூசா அலைஹிஸ்ஸலாமே அதே மாதிரி போய் எடுத்துட்டு வராங்க. எடுத்துட்டு வரும்போது அது வந்து அந்த வானவர் கொடுத்த கைத்தடியா இருக்கு. அதனால என்ன பண்றாங்கன்னா திரும்பி நீங்க போய் இதை வச்சுட்டு வேற கைத்தடி எடுத்துட்டு வாங்க அப்படின்னு சொல்லி சொல்லும் போது இதே மாதிரி என்ன பண்றாங்கன்னா ஏழு தடவை எடுத்துட்டு வந்துட்டே இருக்காங்க. ஆனா கடைசியில எப்படி பார்த்தாலும் அவங்க கொடுத்த அந்த கைத்தடி தான் வருது. இதை தெரிஞ்சுக்கிட்டு அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா இது இது வந்து இவங்க தான் மூசா அலைஹிஸ்ஸலாம் அப்படின்னு சொல்லி இவங்க நினைச்சுக்கிட்டு என்ன பண்றாங்கன்னா இவங்க அந்த கைத்தடி வந்து மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்கள்ட்ட கொடுத்துடுறாங்க. இது வந்து என்ன பண்ணாங்கன்னா இது வந்து எங்க இருந்ததுன்னா அந்த கைத்தடி வந்து இது வந்து இரண்டு கிளை இருக்கும். அதுல வந்து என்ன இருக்குன்னா அந்த அசா அப்படிங்கிறது வந்து ரெண்டு கை ரெண்டு கிளை இருக்கும். அது வந்து கீழே வந்து ஒரு ஈட்டி மாரி இருக்கும். இது வந்து என்ன சொல்றாங்கன்னா இந்த கைத்தடி வந்து மூ இது வந்து அஸ்வஜ் அப்படிங்கிறது ஒரு சொர்க்கத்துல இருந்து வந்த ஒரு முள்செடி, அதுல இருந்து வந்த கொம்பு தான். இது வந்து எங்க இருந்து வந்ததுன்னா மூசா அலைஹிஸ்ஸலாம் வந்து விண்ணுலகத்துல இருந்து இங்க கீழே வந்து மண்ணுலகத்துக்கு இருக்க இறங்கும் போது அப்போ வந்து ஆஹ் எடுத்துட்டு வந்ததுதான் இந்த அசா. இது வந்து என்ன பண்றாங்கன்னா அது வந்து வழி வழியா வந்து இப்போ வந்து ஷோப் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள்ட்ட வந்து இப்போ மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்கள்ட்ட போயிருக்கு. இது வந்து என்ன சொல்லுவாங்கன்னா இது வந்து பத்து அடி இருக்கும், இல்ல முப்பது அடி நாற்பது அடி இருக்குன்னு சொல்றாங்க. ஆனா இது வந்து மூசா அலைஹிஸ்ஸலாம் வச்சிருக்கும் போது அவங்களோட உயரத்துக்கு பத்து அடி தான் இருந்ததுன்னு சொல்றாங்க. இது வந்து என்ன பண்றாங்கன்னா இது வந்து எப்படி எப்படிலாம் சொல்லுவாங்கன்னா நபா, நக்கா, நபீசா, ஐயத் இப்படின்னு பல பேர் சொல்லுவாங்க. அதுல வந்து கியாஸ்ன்னு சில பேர் சொல்லுவாங்க. கியாஸ்னா என்னன்னு பொருள்னா உதவி செய்பவர் அப்படிங்கிறது அதோட பொருள். இது வந்து அல்லாஹ் வந்து அவனோட திருமறையில வந்து நாலு பேரா சொல்லியிருக்கான். அசா, ஷாபான், ஜான், ஐயத் அப்படின்னு நாலு பேர்ல இது வந்து அல்லாஹ் திருக்குர்ஆன்ல சொல்லியிருக்கான். இது வந்து பாருங்க, இது வந்து நிறைய வந்து இதுக்கு வந்து எவ்வளவு நிறைய நிறைய சிறப்பு இருக்கு. இதுக்கு வந்து எழுபது சிறப்பு இருக்குன்னு அப்படின்னு இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க வந்து கூறியிருக்காங்க. ஆனா இது வந்து நூல்ல வந்து பன்னெண்டு பத்தொன்பது இதுதான் வந்து வெறும் பத்தொன்பது மட்டும்தான் வந்து குறிப்பிட்டிருக்காங்க. என்னென்ன சொன்னாங்க சிலது பார்ப்போம். என்னென்ன சொல்றாங்கன்னா நபி அவங்க வந்து மூசா அலைஹிஸ்ஸலாம் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா சில நேரம் அவங்களுக்கு வந்து பயணம் பண்ணி பண்ணி ரொம்ப களைப்பாயிடுச்சுன்னா அவங்க வந்து அது மேலதான் ஏறி பயணம் செய்வாங்க. இவங்களுக்கு வந்து ஏதாச்சும் வாசனை திரவியம் இது நுகரணும்னு ஆசைப்பட்டாங்கன்னா கீழே தேய்ச்சி அவங்க பண்ண அவங்க இதை வந்து எடுத்து ஸ்மெ அவங்க வந்து மூந்து பார்த்தாங்கன்னா அதுல இருந்து ஸ்மெல் வரும். அது வந்து அவங்க அதுக்கப்புறம் என்ன நிறைய இருக்கு. அவங்க வந்து இது ஏதாச்சும் கனி சாப்பிடணும், ஏதாச்சும் சாப்பிடணும்னு ஆசைப்பட்டா அதை வந்து மண்ணுல ஒரு தடவை அடிச்சாங்கன்னா போதும், அது வந்து பூமியில இருந்து அவங்களுக்கு வந்து அந்த உணவு வரும். இதே மாதிரி நிறைய நிறைய இருக்கு. அவங்க வந்து அந்த அதை வந்து கடல்ல அடிச்சாங்கன்னா அந்த கடலே வந்து ரெண்டா தனியா பிளரும், மலையில அடிச்சாங்கன்னா மலையே இன்னும் ரெண்டா பிளந்துரும் அப்படின்னு இன்னும் நிறைய நிறைய இருக்குது. இதுல வந்து இது வந்து ஒரு நாள் என்ன பண்றேன்னா ஃபிரான் வந்து இவங்களை வந்து மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்கள வந்து ஒரு சூனியக்காரர் அப்படின்னு சொல்லி சொல்றான். இவன் வந்து என்ன பண்றாங்கன்னா எழுபத்தி ரெண்டு சூனியக்காரர்களை வந்து இவங்க மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்கள்ட்ட வந்து சண்டை போடுறதுக்கு வந்து அனுப்புறான். வந்து சண்டை போடுறாங்க ரெண்டு பேரும். போடும் போது என்ன பண்றாங்கன்னா அந்த சூனியக்காரர்கள்லாம் வந்து அவங்க கையில வச்சிருந்த கைத்தடியையும் கயிறுலையும் தூக்கி போடுறாங்க. தூக்கி போட்டோன்னா அது என்ன ஆகுதுன்னா ஒரு சின்ன சின்ன பாம்பு இது மாதிரியே வந்துருது. அதே மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்களோட கையில இருக்க கைத்தடியை தூக்கி போடும்போது ஒரு பெரிய மலைப்பாம்பே வந்துதான். பாருங்க எப்படி அதுக்கு வந்து எவ்வளவு சிறப்பு இருக்கு பாருங்க. அவங்க வந்து அந்த தூக்கி போட்டோன்னே அந்த அவங்களோட பாம்பு இதெல்லாம் போட்டு அதை வந்து முழுங்கிடுச்சான். அந்த பெரிய பாம்புங்கிறது முழுங்கிடுச்சான். அது வந்து திரும்பி கையில எடுத்தோடனே எப்படி ஆயிடுச்சுன்னா திரும்பி கைத்தடி மாதிரி ஆயிடுச்சான். இதை பார்த்தோன்னே என் மக்கள் எல்லாத்துக்குமே ரொம்ப ஆச்சரியம். ஃபிரௌனுக்கு ரொம்ப ரொம்ப ஆச்சரியம். அவன் வந்து என்ன ஆகுதுன்னா அவன் வந்து க இது தெரிச்சு ஓடுறான். அந்த சூனியக்காரர் எல்லாமே தெரிச்சு ஓடுறாங்க. இது வந்து மூசா அலைஹிஸ்ஸலாம் வந்து அவங்க வந்து செங்கலோட செங்கடை அதை வந்து இப்போ அடிச்சதுனால அல்லாவே வந்து சொல்லியிருக்கான், நீங்க செங்கலை செங்கடலை வந்து நீங்க அடிங்க அப்படின்னு சொல்லும் போது அவங்க அடிச்சதுல இருந்து வெறும் பல லட்ச தவளைகள்லாம் வெளியே வந்திருக்குன்னு சொல்றாங்க. இதுல வந்து என்ன பண்றாங்கன்னா இது அல்லாஹ் வந்து திருக்குரான்லயே ரெண்டு இதுல கூறியிருக்கான். இவங்க வந்து அந்த இது அசா அதை வந்து க இது கடல்ல அடிக்கும் போது வந்து என்ன ஆகும்னா கடலே ரெண்டா பிளக்கும், கல்லுல அடிச்சாங்கன்னா பன்னிரெண்டு நூற்று நீரூற்றுகள் வந்து வெளியே வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இவங்களோட இந்த மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்களோட காலத்துக்கு அப்புறம் வந்து அந்த கைத்தடி வந்து என்ன ஆச்சுன்னே தெரியல. இது ரொம்ப நாளைக்கு அப்புறம் கடைசியில வந்து இறுதி நாள் அப்போ தாபுத்துல் அருள் அப்படிங்கிறது பூமியில இருந்து எழு எழுந்து வரும். அதுல இருந்து அது வரும்போதுதான் வந்து மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்களோட கைத்தடியையும் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவங்களோட மோதிரத்தையும் எடுத்து வரும்ட்டு சில நூல்ல சொல்றாங்க. சரி, என்ன பண்றாங்கன்னா அவங்க வந்து அந்த மூசா அவங்க மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்களோட கைத்தடிக்கு வந்து இன்னும் நிறைய நிறைய சிறப்பு இருக்கு. ஆனா அவங்க சொன்னது என்னமோ இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் தான் சொல்லியிருக்காங்க. இதை பத்தி என்ன சொல்லியிருக்காங்கன்னா கிதாபுல் அசா அப்படின்னு வந்து ஒரு புத்தகமே ஒரு கித்தாபே எழுதியிருக்காங்க. யார் எழுதியிருக்காங்கன்னா அப்துல் முன்கித் அப்படிங்கிறவங்க வந்து எழுதியிருக்காங்க. இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் தஆலா வந்து நம்மளுக்கும் அதிகமான அவனோட ஞாபகத்துகளை தருவதற்கு தௌஃபீக் செய்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.